அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹிஜ்ரத் என்பது நாடு துறந்து தீனுக்காக, மார்க்கத்திற்காக, அல்லாஹ்விற்காக எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹ் எதை வெறுக்கின்றானோ அதை தானும் வெறுத்து அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ அதன் பக்கம் செல்வதற்கு ஹிஜ்ரத் என்று சொல்லப்படுகின்றது. ஹிஜ்ரத்தை ஒட்டுமொத்தமாக நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களே ஆனால் முதலாவதாக ஒரு விஷயம் நமக்கு தென்படும், அது அர்ப்பணிப்பு, தியாகம், குர்பானி. ஆட்டை அறுப்பதல்ல, மாட்டை அறுப்பதல்ல. இந்த இடத்தில் சஹாபாக்கள் தன்னையே குர்பானி தந்திருக்கிறார்கள், தங்களையே குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய உறவினர்களை, தங்களுடைய மனைவி மக்களை, தங்களுடைய செல்வங்களை, தங்களுடைய சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக அல்லாஹுக்காக அர்ப்பணித்துவிட்டு நபி அவர்கள் எந்த ஊரில் வசிக்கிறார்களோ அந்த ஊரில் நபி அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். அல்லாஹு தாலா எந்த ஊரில் தனது தீனை உயர்த்துவதற்காக இருக்க செய்கின்றானோ அந்த ஊரில் அவனுடைய மார்க்கத்தை உயர்த்துவதற்காக நாம் இருப்போம். உயிர் இருக்கும் வரை இருப்போம். அல்லாஹு தாலா எப்போது நமக்கு மௌத்தை கொடுக்கின்றானோ அப்போது அந்த தீனுக்காகவே இறப்போம் என்ற மிக தெளிவான சித்தாந்தத்தில் சஹாபாக்கள் இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஒட்டுமொத்தத்தையும் அர்ப்பணித்து விட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை முழு மூச்சாக தெளிவாக உணர்ந்ததினால் அந்த கலிமாவிற்காக அவர் அவர்கள் கொடுத்த அர்ப்பணிப்பு, தியாகம், ரத்தங்கள், இதன் மீதுதான் இன்று இஸ்லாம் உயர்ந்து நிற்கிறது. எவ்வளவு அர்ப்பணிக்க முடியுமோ அவ்வளவு அர்ப்பணிப்பை நான் தருகின்றேன் அல்லாஹ்வின் தூதரே. எங்களுக்கு நீங்கள் கொடுப்பதை விட எங்களிடமிருந்து எடுத்துக்கொள்வதை நாங்கள் நேசிக்கின்றோம். எடுத்துக்கொள்ள எதையெல்லாம் நீங்கள் எடுக்கணுமோ, எங்கள் வீட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், எங்கள் பிள்ளை குட்டிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களுடைய செல்வத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கட்டத்தில் எங்களுடைய உயிர் உங்களுக்கு தேவைப்படுமானால் இந்த தீனுக்கு அதையும் எடுத்துக்கொள்ளுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அர்ப்பணிப்பு இந்த தீனுக்காக இருக்கும் எனில், அடுத்த கட்டம் இதை நோக்கித்தான் இந்த தீன் செல்லும் எனில் அதற்கு நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய முதல் விஷயம் அர்ப்பணிப்பை நாம் உணர வேண்டும். ஹிஜ்ரத் நமக்கு பாடம் புகட்டுகின்றது. சஹாபாக்களுடைய அர்ப்பணிப்பு இந்த ஹிஜ்ரத்தில் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கின்றது. இரண்டாவது விஷயம் நிராசை அடையாமை. பதிமூன்று ஆண்டுகளாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை சொல்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை திரும்ப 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 மீண்டும் மீண்டும் இந்த குறைஷி மக்களிடத்தில் எடுத்துரைக்கின்றார்கள். ஆனால் எத்தனை பேர் இஸ்லாத்தை வந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பதிமூன்று ஆண்டுகளில் ஒரு ஐநூறு பேர் இஸ்லாத்தை தழுவி இருப்பாங்க அதிகபட்சமா. ஐநூறு சஹாபாக்கள், இவ்வளவுதான் ஹிஜ்ரத் செய்தது ஐநூறு சஹாபாக்கள். ஆனா பத்து வருஷம் கழிச்சு திரும்பி வந்தது ஒன்றரை லட்சம் சஹாபாக்கள். எப்படி தீன்? அப்போ பதிமூன்று ஆண்டுகள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை மீண்டும் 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 சொல்லி ஹஜ்ஜுக்காக வரக்கூடிய மக்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று பேசுவார்கள். அலா ரஜுலுன் யஹ்மிலுனி இலா கௌமிஹி, உங்களில் யாரேனும் இவரை சுமந்து செல்பவர்கள் இருக்கிறீர்களா? என்னை அழைத்து செல்பவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா உங்களில்? இந்த ஊரில் இந்த மக்கள் இந்த தீனை கேட்பதில்லை, உங்களுடைய ஊருக்கு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பணியை நான் உங்களோடு செய்கின்றேன், யாரேனும் என்னை அழைத்து செல்வீர்களா? ஃபஇன்ன குரைஷன் கத் மனஊனி அன் உபல்லிக கலாம ரப்பி, என் ரப்புடைய வார்த்தையை இந்த குறைஷி மக்கள் சொல்ல விடாமல் என்னை தடுக்கிறார்கள் இவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய காலத்தில் கபீலா கபீலாவாக கோத்திரம் கோத்திரமாக வரக்கூடிய அந்த அந்நிய மக்களிடத்தில் சென்று என்னை அழைத்து செல்வீர்களா உங்களுடைய ஊருக்கு, என்னை அழைத்து செல்வீர்களா உங்களுடைய ஊருக்கு, அல்லாஹினுடைய வார்த்தையை இந்த குறைஷி மக்கள் சொல்வதை விட்டும் என்னை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினைந்து கபீலாக்களிடத்தில் கிட்டத்தட்ட பேசியிருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை பதினைந்து கபீலாக்களிடத்தில் பேசி பதினாறாவதாக வந்து ஒப்பந்தம் போட்டுக் கொண்டவர்கள் தான் மதீனத்து தோழர்கள், அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடியவர்கள். அதைத்தான் முதல் அகபா என்றும் இரண்டாவது அகபா என்றும் நாம் பார்த்தோம். இப்ப இங்க தெளிவா புரிஞ்சுக்குங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதீனாவிற்கு சென்று ஆட்சி தான் செய்ய போறாங்க. குறைஷி மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா அதை நாங்க கொடுக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வின் மீது மட்டும் என்றார்கள். எனக்கு எதுவுமே தேவையில்லை, இதுதான் தேவை. இதை நிலைநாட்ட விடுவீங்களா? லாத்தையும் உஸ்ஸாவையும் யகூஸையும் யஊஸையும் நஸ்ரையும் ஒட்டுமொத்தத்தையும் தூக்கணும் காபத்துல்லாஹ்ல இருந்து. லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த அரசியல் நீங்கள் செய்ய விடுவீர்களா? இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாயிண்ட். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினைந்து கபீலாக்களிடத்தில் பேசியும் ஒரு நாளும் நிராசை அடைந்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப கால சஹாபாக்கள் எந்த சஹாபியும் நிராசை அடையலையே. பதிமூன்று வருடங்கள் திரும்ப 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 இதை சொல்லி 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 கடைசியாக அல்லாஹ் நிர்ணயிக்கின்றான் மதீனாவை. அது வரைக்கும் நிராசை அடையாமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையதும் சஹாபாக்களுடையதும் தீனில் நிலைத்து நின்றதை நாம் பார்க்கின்றோம். பதிமூன்று ஆண்டுகள் கழித்து அல்லாஹ் தஆலா மதீனாவின் பக்கம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திற்காக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹை முழுமையாக நிலைநாட்டக்கூடிய ஆட்சி அதிகாரத்தின் இஸ்லாத்திற்காக, ஹிலாஃபத்திற்காக அல்லாஹ் தஆலா மதீனாவை திறந்து வைத்தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் முயற்சி செய்வது, நாம் எடுத்திருக்கக்கூடிய பாதை அது தீனுடைய பாதை எனில் நாம் நிராசை அடைய வேண்டிய அவசியமே இல்லை. மீண்டும் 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 முயற்சி செய்ய வேண்டியதுதான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மிக தெளிவாக பதிமூன்று ஆண்டுகள் நிராசை அடையாமல் இருந்ததை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்து இருந்ததை, அல்லாஹ்வுடைய வாசல் திறக்கப்படும் என்று மிக நிதானமாக எதிர்பார்த்து இருந்ததை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹும் மதீனாவின் பக்கம் அவர்களை திறந்து வைத்து அழைத்தான் என்பதை, இந்த நிராசை அடையாமை என்பதை ஹிஜ்ரத்திலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பின்பு மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பயணங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த பயணத்தில் இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகால பயணத்தில், ஏன் அறுபத்தி மூன்று ஆண்டுகால பயணத்தில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற ஹிஜ்ரத் பயணம் இருக்கிறது, இதுதான் கடினமான பயணம். செல்வதற்கு முன்பும் சென்றதற்கு பின்பும் நம்மை எப்படியெல்லாம் சல்லடையாக தேடுவார்கள், நம்மை நோக்கி எப்படி படையெடுத்து வருவார்கள், எல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள். இந்த பயணத்தில் இந்த பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பயணத்தோழராக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து செல்வதற்கு தீர்மானிக்கிறார்கள். நண்பரை தேர்வு செய்வதில் மிக கவனம் தேவை ஒவ்வொரு முஃமினுக்கும். யார் தன்னுடைய நண்பர் என்பதை தீர்மானிக்கப்பட வேண்டும். யார் தன்னை அல்லாஹ்வினுடைய பயத்தை ஊட்டுவார், யார் சொர்க்கத்திற்கு வழிகாட்டுவார், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை கடைபிடிக்கும்படி நமக்கு ஏவிக்கொண்டே இருப்பார். மிக நிதானம் தேவை நண்பருடைய விஷயத்தில். யார் நம்முடைய நண்பராக இருக்கிறார்கள், நாம் யாருக்கு நண்பராக இருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு இருப்பவர்கள் எல்லாம் நமக்கானவர்கள் அல்ல, நமக்கானவர்கள் நம்மோடு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய பயணத்தில் நமக்கானவராய் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள்.
ஒரு மனிதன் தனது நண்பனின் மார்க்கத்தின் மீது இருக்கின்றான். இவனுடைய ஃப்ரெண்டு எப்படி இருப்பானோ அப்படிதான் இவனும் இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீன் என்ற வார்த்தையை கொண்டு புரிய வைத்து விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மிக தெளிவாக நண்பர்களை தேர்வு செய்யும் விஷயத்தில் இருக்க வேண்டும் என்பதை இவ்வளவு கடினமான பயணத்திலும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது பயணத்தோழராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். நீங்கள் நண்பராக தேர்வு செய்வதில் மிக கவனம் தேவை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தில் நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். இதே போன்ற நான்காவது நான்காவது விஷயம், ஒரு முஃமினுடைய வாழ்க்கை திட்டமிடப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ்வினால் புரோகிராம் செய்யப்பட்டிருக்கின்றது. நீ ஃபஜ்ருக்கு எழ வேண்டும், எந்த வேலையில் ஈடுபட்டாலும் ஃபஜ்ருக்கு பின்னால் லுஹருக்கு பள்ளிவாசலுக்கு ஆஜராக வேண்டும். பின்பு என்ன வேலையில் நீ இருந்தாலும் அசருக்கு நீ ஆஜராக வேண்டும், மக்ரிபுக்கு ஆஜராக வேண்டும், இஷாவிற்கு ஆஜராக வேண்டும். இஷாவுக்கு பின்னால் வெட்டிக்கதையில் இருக்கக்கூடாது, முன்னேரத்தில் உறங்கிவிட வேண்டும். ஒரு முஃமினுடைய புரோகிராமிங் அல்லாஹ் புரோகிராம் செய்யறான். பின்பு உங்களுக்கு இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான் என்று தினம் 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 மூச்சிறைக்க ஒட்டுமொத்த இறை நிராகரிப்பாளர்களிடத்திலும் நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த உலகத்தினுடைய உங்களுடைய கோல் எங்கெல்லாம் இணை இருக்கின்றதோ அந்த இணையை நீங்கள் துடைத்து எறிய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹிஜ்ரத் நமக்கு புரிய வைக்கக்கூடிய நான்காவது விஷயம், ஒரு முஃமினுடைய லைஃப் புரோகிராமிங், திட்டமிடல், பிளானிங் இருக்கணும். ஃபஜ்ருடைய நேரத்தில் உறங்குவது ஹராம். அந்த நேரம் உறங்குவதற்காக அல்ல, அது எழுந்து அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை அருள் வளத்தை தேடக்கூடிய நேரம். ஒரு முஃமின் அதற்கு மேல் தூங்கக்கூடாது. அந்த நேரம் வரும் வரைக்கும் அவனுக்கு அனுமதி தூங்குவதற்கு. அந்த நேரம் வரும்போது அல்லாஹுக்காக அவன் எழுந்து விட வேண்டும். எழக்கூடிய எழுதல் அல்லாஹுக்காகத்தான் இருக்கணும். தூங்கும் போதே யா அல்லாஹ் ஃபஜ்ருக்கு நான் எழணும், யா அல்லாஹ் தஹஜ்ஜுக்கு நான் எழணும், இவை இரண்டும் உனக்காக எழும்புதல் என்ற புரோகிராமிங்கோடு அவர் இருக்க வேண்டும் என்பதை இந்த திட்டமிடலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக இந்த ஹிஜ்ரத்தில் நமக்கு காட்டுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஹிஜ்ரத் செல்ல போவது இன்று என்றால் மூன்று வருடங்களுக்கு முன்னால் தாயிஃப் நகரத்திற்கு பின்பில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை திட்டமிட ஆரம்பித்து விட்டார்கள். யார் தன்னுடைய பயணத்தோழராக இருக்க வேண்டும், கூட்டமாக செல்வது எப்படி, மூன்று பேராக செல்வது எப்படி, இரண்டு நபர்களாக செல்வது எப்படி, பெண்கள் எப்படி ஹிஜ்ரத் செய்வது, சிறு பிள்ளைகள் செல்வது எப்படி, ஒட்டுமொத்த பிளானிங்கையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார்படுத்தினார்கள். செல்லக்கூடிய பாதையில் யார் உணவை கொண்டு வர வேண்டும், செல்லக்கூடிய அந்த அடிச்சுவற்றை யார் கலைக்க வேண்டும், இங்கிருந்து சென்று தங்குவது எப்படி, அங்கிருந்து மீண்டும் மதீனாவிற்கு வெளியே தங்குவது எப்படி, மதீனாவிற்கு செல்வதற்கு மக்காவிலிருந்து நிதர்சனமான வழிகள், நிதானமான வழிகள் இருந்தாலும் எப்படி அவர்களை ஏமாற்றி வெவ்வேறு வழியாக செல்வது, ஒட்டுமொத்தத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிளானிங்க்கு மேல் பிளானிங் பண்றாங்க. கிளம்பக்கூடிய அன்று இரவு தன்னுடைய படுக்கையில் தனக்கு பதிலாக அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுக்க வைக்கிறார்கள். எவ்வளவு பெரிய திட்டமிடல் பாருங்க. தனது ஈரக்கொலை என்று யாரை பார்த்து சொன்னார்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்பு மகளின் கணவர், அன்பு மகளின் கணவர் தனது மருமகனை தனது படுக்கையில் படுக்க வைக்கிறார்கள். களம் என்று வரும்போது, தளம் என்று வரும்போது தனக்காக உயிர் போகக்கூடிய முதல் உயிர் தனது குடும்பத்தின் உயிராக இருக்கட்டும். பிரச்சனை ஏதாவது இந்த படுக்கையில் இருப்பவருக்கு ஆனால் அது நண்பர்களுக்கோ சஹாபாக்களுக்கோ தீனை ஏற்று வந்தவர்களுக்கோ இல்லை, முதல் உயிர் எனது மருமகனுக்கு போகட்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, திட்டமிடல் என்பது ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்க வேண்டும். திட்டமிடாமல் செய்யக்கூடிய எந்த ஒன்றையும் அல்லாஹ் தஆலா விரும்புவதில்லை. திட்டமிடல் என்றால் என்ன என்பதை இந்த ஹிஜ்ரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய புத்தி கூர்மையை மிக தெளிவாக யோசித்து அல்லாஹ்வுடைய பிளானிங்கை வெளிப்படுத்தினார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆறாவது மிக தெளிவான விஷயம் தவக்குல் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. சாதாரண தவக்குல் அல்ல. சஹாபாக்கள் இங்கிருந்து கிளம்பி அங்கு செல்கிறார்கள். அங்கு என்ன ஆக போகின்றது, எப்படி இருக்க போகின்றோம், என்ன நடக்கும், எப்படி சாப்பாடு எப்படி, பேச்சுவார்த்தை எப்படி, தொழில் எப்படி, வீடு எப்படி, ஒன்றும் தெரியாது, எதுவும் தெரியாது. தவக்குலுக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தான் இருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது என்று எதுவுமே தெரியாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்ற இந்த விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவிலிருந்து கிளம்பி மதீனாவிற்கு போகக்கூடிய இடத்தில் ஜுஹ்ஃபா என்ற இடத்தில் கஅபாவை திரும்பி பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் உருகியது.
உள்ள முருகியது. இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை அதிகமானது. தனது சொந்த ஊர், சொந்த மண், காபா எந்த பூமியில் இருக்கிறதோ இந்த பூமியை விட்டு இந்த பாவிகள் என்னை ஆக்கிவிட்டார்களே, செல்லக்கூடிய நிலைமைக்கு ஆக்கிவிட்டார்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் உருகக்கூடிய நேரத்தில், உள்ளம் அழும் நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி, இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத், சூரத்துல் கஸஸுடைய இந்த வசனத்தை இறக்கினார்கள். என்ன பொருள்? நோட் பண்ணுங்க இந்த ஆயத்தை. நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு வர மதீனாவுக்கு ஏன் போறாங்கன்றது, அதுல இந்த பாயிண்டை எடுங்க. இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத். நபியே, குர்ஆனுடைய ரப்பு எவனோ, இந்த குர்ஆனை எவன் இறக்கி இருக்கின்றானோ அவன் மீது சத்தியமாக நிச்சயமாக உங்களை மீண்டும் உங்களுடைய ரப் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு கொண்டு வருவான். எதற்காக மக்காவை விட்டு மதீனாவிற்கு சென்றீர்களோ அந்த ஆட்சியை, அந்த அரசியலை ஃபத்ஹே மக்கா என்ற பெயரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றரை லட்சம் சஹாபாக்களோடு மிகப்பெரிய ராஜநடையோடு மக்காவினுடைய ஆட்சியை மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து கௌரவப்படுத்தினார். அன்றைய தினம் நீங்கள் காபாவில் நின்று சொல்லும் போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக், இந்த பூமியில் இணை இல்லாத பூமியாக மாற்றி அமைத்து உங்களை கொண்டு வருவான். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை உங்களை கொண்டு வந்து அல்லாஹு தாலா நிலை நிறுத்துவான் என்ற சுப செய்தியை மிக தெளிவாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவிற்கும் மதீனாவிற்கும் இடைப்பட்ட ஜுஹ்ஃபா என்ற இடத்தில் இருக்கும் போதே அவர்களுடைய கவலைக்கு அருமருந்தாக, ஆறுதலாக அல்லாஹு தாலா சூரத்துல் கஸஸில் இருக்கக்கூடிய இந்த ஆயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய தினம் ஏழாவது விஷயம், இன்றைய தினம் நமக்கும் ஹிஜ்ரத் இருக்கின்றது. இந்த நோன்பில் குறிப்பாக ஹிஜ்ரத் இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹாஜர இலா மா நஹல்லாஹு அன்ஹு. ஹிஜ்ரத் என்பது எவர் ஒருவர் அல்லாஹ் எதை வெறுக்கின்றானோ அதை எவர் வெறுப்பாரோ அது ஹிஜ்ரத். அல்லாஹ் பாவமான காரியங்களை வெறுக்கின்றான், அல்லாஹ் இணை வைப்பை வெறுக்கின்றான், அல்லாஹ் ஷிர்கை வெறுக்கின்றான். அல்லாஹு தாலா எண்ணற்ற பாவங்கள் என்று எது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ இந்த பாவங்களை அல்லாஹ் வெறுக்கின்றான். ஒரு முஃமின் இதை வெறுப்பார், ஒரு முஃமின் இதை வெறுப்பார். இது ஹிஜ்ரத், இதுதான் மிக தெளிவான ஹிஜ்ரத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குறைந்தபட்சம் இந்த ஹிஜ்ரத்தையாவது நாம் செய்ய வேண்டும்.
நாம் நாடு துறக்க போறதில்லை, மனைவி மக்களை விட போறதில்லை, சொந்த தொழிலை விட போறதில்லை. இந்த தீனுக்காக குறைந்தபட்சம் இருக்கக்கூடிய ஊரில், இருக்கக்கூடிய வீட்டில், இருக்கக்கூடிய பள்ளிவாசலில், இருக்கக்கூடிய தொழிலில், அதே ஊரில் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எதை வெறுத்தார்களோ அதை நாமும் வெறுத்து பழக வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை விரும்பினார்களோ அதை நாம் விரும்பி பழக வேண்டும். அந்த விருப்பத்தின் பக்கம் நாம் செல்ல வேண்டும். இது ஒரு உண்மையான முஃமினுடைய ஹிஜ்ரத்திற்கு சான்றாக இருக்கும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹிஜ்ரத் செய்யக்கூடிய ஹிஜ்ரத்திலிருந்து நமக்கு கிடைத்த பாடங்கள் இவைகள். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் எப்படி இருந்தது சம்பவமாக இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.